இந்த உலகத்திலேயே மிக மிக ஆபத்தானது என்னன்னு நினைக்கிறீங்க? கர்வம் தான். கர்வம் தான் மிக மிக ஆபத்தானது. ஆணவம் இருக்கிற இடத்துல செருக்கு, திமிர் எல்லாமே குடிக்கொண்டிருக்கும். கர்வத்தையும் ஆணவத்தையும் செருக்கையும் வெளிப்படுத்தி விடுகிற ஒற்றை சொல் நான் அப்படிங்கிறது. நான் செஞ்சேன், நான் தான் காரணம் அப்படின்னு எல்லா இடங்களிலும் எல்லா சூழல்களிலும் நான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறதுல இருந்து நாம விலகணும், நாம விலகணும். அந்த வார்த்தையை நான் அப்படிங்கிறத முற்றிலுமா அகற்றிவிட வேண்டும். நான் என்று சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக, ஒற்றை வார்த்தைக்காக, ஒரே ஒரு காரணத்துக்காக ஆனானப்பட்ட ஸ்ரீ ராமானுஜரே நடையாய் நடந்தார் அப்படிங்கிற கதை சரிதம் தெரியுமா உங்களுக்கு? ஸ்ரீரங்கத்திலிருந்து உண்மையிலேயே இப்படி நடையாய் நடந்தார் ராமானுஜர். அப்படி அவர் நடந்தது நம்பி அவர்களிடம் உபதேசம் பெறுவதற்காக. நம்பி என்பவர் சாதாரணரா என்ன? அவரால் தான் அந்த ஊரே பிரபலமாயிற்று. அந்த ஊர் திருக்கோஷ்டியூர். அதனால்தான் அவருக்கு திருக்கோஷ்டியூர் நம்பி என்றே பெயரமைந்தது. மதுரையிலிருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு திருக்கோஷ்டியூர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர்ல ஒரு எட்டு எடுத்து வச்சா திருக்கோஷ்டியூர் ஸ்தலத்தை அடைஞ்சிடலாம். இங்கே அற்புதமான பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோவில் திவ்ய கஷேத்திரம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இந்த ஸ்தலமும் உண்டு. நாராயண மந்திரம் இல்லையா? நாராயண மந்திரம் அப்படிங்கிறது எட்டெழுத்து மந்திரம். ஓம் நமோ நாராயணாங்கிறது தான் அந்த எட்டெழுத்து. இந்த மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் உபதேசமாக பெற வேண்டும் அப்படின்னு ராமானுஜருக்கு மகா ஆசை, கொள்ள பிரியம் அதை கத்துக்கிறதுக்கு. ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு ஆச்சாரியரை தரிசிப்பதற்காக, ஆச்சாரியரிடம் கற்றுக்கொள்வதற்காக நடந்தே வந்தார் ராமானுஜர். எங்கிருந்து? ஸ்ரீரங்கத்திலிருந்து. எங்க வரார்? திருக்கோஷ்டியூருக்கு வரார். அப்படி கோயிலுக்கு வந்தவர் கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கிற திருக்கோஷ்டியூர் நம்பியோட வீட்டு வாசலுக்கு வந்து நிற்கிறார். ஆச்சாரியருக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறார். என்ன விஷயம் அப்படின்னு கதவு திறந்து நம்பி கேட்கிறார். தங்களிடம் எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசமாக பெற வேண்டும் அப்படிங்கிறார் ராமானுஜர். யார் நீங்க அப்படின்னு கேட்கிறார் நம்பி. நான் ராமானுஜன் அப்படின்னு பதில் சொல்றார். உடனே முகத்தை திருப்பிக் கொண்ட நம்பி வாசல் கதவை தடக்குன்னு சாத்திக்கிறார். விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போயிடுறார்.
முகம் சுருங்கி போயிடுது ராமானுஜருக்கு. வந்த வழியே திரும்பி ஸ்ரீரங்கத்துக்கு போறார். சில நாட்கள் கழித்து திரும்பவும் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு நடையா நடந்து வரார். திருக்கோஷ்டியூருக்கு வந்தாச்சு. நம்பி வீட்டு வாசலையும் நின்னாச்சு. நம்பியும் யார் அது அப்படின்னு கேட்கிறாரு. நான் ராமானுஜன் அப்படின்னு இவரும் பதில் சொல்லிட்டார். மீண்டும் நம்பி முகம் திருப்பிட்டார், கதவை சாத்தினார். ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துக்கு திருப்பிட்டார். இப்படி ஒரு தடவை இல்லைங்க, ரெண்டு தடவை இல்லைங்க, பதினெட்டு தடவை ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கும் திருக்கோஷ்டியூர்லேருந்து ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்துக்கும் பதினெட்டு முறை நடையாய் நடந்து அலையாய் அலைந்தார். நான் ராமானுஜன், நான் ராமானுஜன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோமே, அதற்கு அவர் சொன்ன பதில் புரிந்தும் புரியாமலும் இருந்தது. நம்பி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் செத்து வா அப்படின்னு சொன்னார். நான்கிறத செத்து செத்து போட்டும் அதுக்கப்புறம் வாழ அப்படிங்கிற. பதினெட்டாவது முறைதான் எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதே ராமானுஜருக்கு தெரிஞ்சது. இந்த முறை திருக்கோஷ்டியூருக்கு ராமானுஜர் அதே போல நடந்து வந்தார். ஸ்ரீரங்கத்திலிருந்து நம்பியோட வீட்டு வாசலுக்கு வந்தார். யாரது அப்படின்னு கேட்டார் நம்பி. அதற்கு ராமானுஜர் அடியேன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உள்ளவா அப்படின்னு அழைத்தார். ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மகாவிஷ்ணுவனுடைய திருமாலுடைய பெருமாளுடைய எட்டெழுத்து மந்திரத்தை போதித்து உபதேசித்து அருளினார். மந்திரத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னதாக ஸ்ரீ ராமானுஜர்கிட்ட இது மோட்சத்துக்கான மந்திரம், முக்தி அடைவதற்கான மந்திரம், இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் உனக்கு வைகுண்டம் கிடைக்காது அப்படின்னு சொன்னார். அதன் பிறகுதான் மந்திரோபதேசமே பண்ணினார். திருக்கோஷ்டியூர் நம்பியை நமஸ்கரித்தார் ராமானுஜர். மிக்க நன்றி சுவாமி அப்படின்னு கைகூப்பி சொன்னார். மந்திரம் சொல்லப்பட்டது. வாசலுக்கு வந்தார். அருகிலுள்ள கோயிலுக்கு வந்தார். கோயிலுக்கு உள்ளே நுழைந்தார். விறுவிறுவென கோயிலின் உயரமான இடத்துக்கு சென்றார். கோயிலின் உயர்ந்த இடத்தில் இருந்தபடி ஊரையும் ஊர் மக்களையும் பார்த்தார். அன்பர்களே, மோட்ச கதியை தருகிற எட்டெழுத்து மந்திரத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து கேளுங்க அப்படின்னு கூப்பிட்டார். மக்கள் திரண்டார்கள். நம்பியும் வெளியே வந்து எட்டி பார்த்தார். தட தடன்னு கோவிலுக்கு வந்தார். ராமானுஜா, என்ன காரியம் செய்யற? முறைப்படி கற்க வேண்டிய மந்திரத்தை இப்படி கூவி கூவி சொல்லித் தெரியே, இதனால் நீ மோட்சத்துக்கு செல்ல மாட்டே, போக முடியாது, வைகுண்டம் உனக்கு கிடைக்காது அப்படின்னு கத்துனார்.
அடியேனை மன்னித்து விடுங்கள், எனக்கு மோட்சம் கிடைக்கலன்னா பரவாயில்ல சுவாமி, இதோ இங்கே கூடியிருக்கிற மக்களுக்கு மோட்சம் கிடைக்கும் இல்லையா, அந்த மனநிறைவு எனக்கு போதும் அப்படின்னு சொன்னார் அந்த மகான் ராமானுஜர். ஓம் நமோ நாராயணாங்கிற எட்டெழுத்து மந்திரத்தை எல்லோருக்கும் உபதேசித்தார் அந்த உயரமான கோயிலின் உயரமான இடத்திலிருந்து. அப்படி பெரும் கருணையும் விசால மனமும் கொண்ட ராமானுஜர் எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்த ஒப்பற்ற திருத்தலம்தான் திருக்கோஷ்டியூர். அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை பற்றி இன்னும் இன்னும் விரிவாக அடுத்தடுத்த தருணங்களில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அங்கு இருக்கிற ஸ்ரீகாந்த் பட்டாச்சாரியார் என்கிற அற்புதமான என்னுடைய நண்பர் சகோதரர் அந்த கோவிலை பற்றி எவ்வளவு அழகான விஷயங்களை எல்லாம் என்னிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை உங்களிடம் நானும் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போது திருக்கோஷ்டியூருக்கு வாருங்கள். ஓம் நமோ நாராயணா என்று உலக மக்களுக்கு அந்த மந்திரத்தை சொன்ன அந்த ராமானுஜரின் இடத்தை தரிசியுங்கள், பெருமாளை சேவியுங்கள். இங்கே இருக்கிற பெருமாளின் திருநாமம் சௌமிய நாராயண பெருமாள். இந்த கோயிலின் கதை இன்னும் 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 நிறையவே உண்டு. இன்னும் பேசுவோம். வணக்கம்.